பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த்மோவஸ் ஆபரேட்டர்கள் நல சங்கத்தின் சார்பில் கவன ஈர்ப்பு பேரணி சென்னையில் நடைபெற்றது மே இருபத்தி எட்டு காலை பத்து மணி அளவில் தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த்மோவஸ் ஆபரேட்டர்கள் நல சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற இந்த கவன ஈர்ப்பு பேரணி எல் ஜி ரவுண்டானா அருகில் தொடங்கி ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் முடிவடைந்தது தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த்மோவஸ் ஆபரேட்டர்கள் நல சங்கத்தின் நிறுவன தலைவர் சாமி செல்வமூர்த்தி அவர்கள் இந்த பேரணிக்கு தலைமை தாங்கினார் மணல் லாரி சங்க கூட்டமைப்பினுடைய தலைவர் திரு யுவராஜ் அவர்களும் சென்னை கட்டுமான பொருளாளர் சங்கத்தினுடைய தலைவர் திரு ஜெகதீசன் ஆகியோர் சிறப்புரையாற்றினார் இந்திய தேசிய ரியல் எஸ்டேட் தொழிலாளர் நல சங்கத்தின் அகில இந்திய தலைவர் கண்ணன் அவர்களும் செங்கல்பட்டு மாவட்ட மன்னல்லும் இயந்திர உரிமையாளர்கள் நல சங்கத்தினுடைய தலைவர் எல் கே எஸ் நாராயணன் அவர்களும் அனைத்து மீனவர்கள் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் லயன் டாக்டர் மனோகர்ஜி அவர்களும் டி என்பி மாத்தூர் குடியிருப்போர் நல சங்கத்தினுடைய தலைவர் பி திருஞானம் தமிழ்நாடு கட்டுமான இயந்திர உரிமையாளர்கள் நல சங்கத்தினுடைய தலைவர் லயன் டாக்டர் ஏ பாண்டியன் தமிழ்நாடு கட்டுமான இயந்திர உரிமையாளர்கள் நல சங்கத்தினுடைய தலைவர் ஆர் வெங்கடேசன் எஸ் எல் எஸ் எர்த்மூவர் மணி அவர்கள் எஸ் எல் எஸ் திரு ஜெயக்குமார் அவர்கள் பத்திரிகையாளர் கவிஞர் டாக்டர் சி தமிழ்ச்செல்வன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக இந்த பேரணியில் கலந்து கொண்டனர் சம்பளம் படி வேலை நேரம் ஆகியவற்றை அரசு நிர்ணயம் செய்ய வேண்டும் என்றும் ஹைட்ரலிக் தொழிலாளர் குடும்பங்களுக்கு உதவி மற்றும் பணி வழங்க வேண்டும் என்றும் பேரிடர் காலங்களில் பணிபுரிய முறையான பயிற்சி வழங்க வேண்டும் என்றும் ஹைட்ராலிக் தொழிலாளர்களையும் ஹைட்ராலிக் ஆபரேட்டர்களையும் வைப்புசாரா தொழிலாளர்கள் பட்டியலில் இணைக்க வேண்டும் என்றும் பணி செய்யும் இடத்தில் பணி பாதுகாப்பு மற்றும் நீர் பாதுகாப்பை அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் அரசு மற்றும் தனியார் துறையில் பணிபுறும் ஆபரேட்டர்களை நிரந்தரம் செய்ய வலியுறுத்த வேண்டும் என்றும் மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளில் பணிபுரியக்கூடிய ஹைட்ராலிக் தொழிலாளர்களுக்கு தங்குமிடங்களை அமைக்க வேண்டும் என்றும் அனைத்து வகையான ஹைட்ராலிக் தொழிலாளர்களுக்கும் விபத்து காப்பீட்டு தொகையாக ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் வழங்க வேண்டும் என்றும் கட்டுமான மற்றும் விவசாய பணிகளில் ஈடுபடும் பொழுது ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் ஆபரேட்டர்களையோ உரிமையாளர்களையோ கைது செய்யக்கூடாது என்றும் புதிய தொழில் பொது பொதுப்பணித்துறை விவசாயத்துறை போன்றவற்றில் அரசு பணியை வழங்க வேண்டும் என்றும் வாரிகளில் பணிபுரியும் ஹைட்ராலிக் தொழிலாளர்களுக்கு மூன்று மாதத்திற்கு ஒரு முறை மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும் என்றும் புதிய தொழில் முனைவோருக்கு ஹைட்ராலிக் உரிமம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமையை வழங்க வேண்டும் என்றும் அனைத்து தொழிற்சங்கங்களும் தங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கவனஈர்ப்பு பேரணி நடைபெற்றது தமிழக ஹைட்ராலிக் ஆபரேட்டர்ஸ் அரசு கவனத்துக்கு கொண்டு செல்லும் வகையில இன்று ஊர்வலம் நடைபெற்றது இந்த ஊர்வலத்துல இவர்கள் அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இருக்கிறார்கள் அதாவது வேலை நேரம் வேலை பாதுகாப்பு சம்பள நிர்ணயம் போன்ற வெளிமாநில தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவது அதே மாதிரி பாத்தீங்கன்னா மலைப்பகுதிகளிலே அதிக ஆழம் நோண்டப்பட்டு அந்த இடத்துல ஆபத்தான நிலையில வேலை செய்வது அங்கு உயிரிழப்பு ஏற்படுவது இதெல்லாம் தடுக்க சொல்லி வந்து தொடர்ந்து அரசிடம் கோரிக்கை ஆனால் தமிழகத்துல இருக்கக்கூடிய மலைகள் எவ்வளவு ஆழம் நோண்டப்பட்டது என்பதை ஆய்வு செய்ய யாருக்குமே அனுமதி கிடையாது நான் ஒரு பொதுமக்களாவோ லாரி உரிமையாளரோ இல்ல ஆபரேட்டர் அசோசியனாவோ இங்க அதிக ஆழம் நோண்டப்பட்டது இங்க வேலை செய்யற ஆட்களுக்கும் தொழிலாளருக்கும் பாதுகாப்பு இல்லைன்னா அதுக்கான நடவடிக்கை எடுக்க ஆள் இல்லை எப்பாவது விபத்து ஏற்பட்ட உடனே தான் காவல்துறை வருகிறது அப்போது உயிரிழந்த தொழிலாளர்களுக்கெல்லாம் நிவாரணம் கொடுக்கிறார்கள் ஆனால் பார்த்தா அனுமதி இல்லாத கோரையா இருக்கு ஆகவே இந்த மாதிரி அதிக ஆழம் நோண்டப்படுவது ஆபத்தான மலைகளில் வந்து ஆய்வு செய்ய லாரி உரிமையாளர் சங்கமோ இல்லை பொது மக்களோ இல்லை இது மாதிரி ஆபரேட்டர் அசோசியேஷனுக்கும் அனுமதி வேணும் பாதுகாப்பு வேணும் இங்க எந்த பாதுகாப்பும் இல்லை இப்ப நேற்றைய தினம் இரண்டு லாரிகளை எம் சாண்ட் பர்மிட் இல்லாத பறிமுதல் பண்ணி காவல் நிலையத்தை கூட்டா எங்களே கைது செய்கிறார் கரூர்ல அது மாதிரி சம்பவம் இங்கே நடைபெறுகிறது ஆகவே இங்க தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை தொழிலாளருக்கு லைசன்ஸ் கிடைப்பத சிக்கல் இருக்கிறது அவர்களை வாரியத்தில் சேர்ப்பதில் சிக்கல் இருக்கிறது ஆகவே தொழிலாளர்கள் வேலை செய்வது அரசு கவனத்துக்கோ இல்ல அரசு சார்ந்த அதிகாரி கவனத்துக்கோ கொண்டு செல்வதற்காக தான் இந்த ஊர்வலம் இன்று நடைபெற்றது இந்த ஊர்வலத்தில் அவருக்கு வைத்திருந்த கோரிக்கைகள் கண்டிப்பாக முதலுடைய கவனத்துக்கு செல்ல செல்லும் என்ற நம்பிக்கையோடு தான் இந்த ஊர்வலத்தை நடத்தி இருக்கிறார்கள் இவ எங்களுடைய கோரிக்கையை அரசு செவிசாய்க்கவில்லை என்றால் அடுத்து இரண்டு மாத கழித்து கூட்டத்தை ஏற்பாடு செய்து மிகப்பெரிய தமிழக தழிய காலவரையற்ற வேலைநிறுத்த போன்ற போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் அரசு கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறோம் தமிழ்நாடு ஐட்டாலிக் மற்றும் எர்தமோஸ் ஆப்ரேட்டர் சங்கத்தின் மாநில பொதுச்செயலாளர் சேலம் மாவட்டம் சரவணன் என்னுடைய பெயரு இப்ப வந்து இந்த இடத்துல வந்து நம்ம உரிமை மீட்பு பேரணி நடத்தியிருக்கோம் இந்த உரிமை மீட்பு பேரணி ஏன் நடத்தியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வாழ்வாதார ஆப்ரேட்டர்களுக்கு பல இடங்கள்ல வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படுது உதாரணத்துக்கு ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்லிடுறேன் அவரு ஒரு கட்டணம் இடிக்கிறதுக்கு நம்ம ஆபரேட்டர் ஒரு வேலைக்கு போறாரு கட்டடை இடிக்கிற இடத்துல கட்டடம் இடிக்கிற அந்த இடம் வேற ஒரு நபரா இருக்கு நம்ம தினக்கூலிக்கு வேலைக்கு போறோம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா காவல்துறை உடனடியா வந்து எங்க ஆபரேட்டர்ல கைது செஞ்சு வச்சிருது அப்படி இல்லாட்டி வாகனம் வச்சிருக்க கூட உரிமையாளர்களை கைது செஞ்சு வச்சிருது உண்மையான சம்பந்தப்பட்ட கிரிமினல் அக்யூஸ்ட விட்டுறாங்க அதாவது முக்கிய குற்றவாளி விட்டுட்டு தினக்கூலிக்கு ஓட்ட வந்த ஆபரேட்டரை பிடிச்சி உள்ள வச்சிடறாங்க வெறும் சம்பளமே ஆயிரம் ரூபாய் தான் அந்த அந்த ஆயிரம் ரூபாய் சம்பளமே பத்த மாட்டேங்குது உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா கேஸ் வேலையில இருந்து மின்சார வேலையில இருந்து எல்லாமே விலைவாசி ஏறுது ஆபரேட்டருக்கு அடிப்படை சம்பளம் கிடையாது கொஞ்சம் சம்பளம் சேர்த்து தாங்க அப்படி ஒரு வார்த்தை கேட்டோம்னா உடனே அண்டை நாடகத்தை ஆபரேட்டர் கொண்டு வந்து இறக்கிடுறான் ஏற்கனவே வாழ்வாதாரம் இந்த குட்டி குட்டிச்சாத்துல இருக்கிற பூனை மாதிரி இந்த பக்கமா அந்த பக்கமானு சாவ கடந்துட்டு இருக்கு நம்ம ஆபரேட்டர்கள் அமைப்புல ஆறு லட்சம் பேர் சங்கத்துல உறுப்பினரா இருக்கும் நாங்க வந்து அமைதியா அகிம்ச வழியில எங்களுடைய கோரிக்கைகளை கேட்கிறோம் லாரி உரிமையாளர் ஐயா சொன்னாரு அடுத்தடுத்து நாங்க என்ன பண்ண போறோன்றது அதாவது எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் எங்க நிறைய குறைகள் இருக்கு நாங்க ஒன்னுன்னா கேட்கிறோம் கல்வாரியில வேலை செய்யற ஆப்ரேட்டர்கள் ஒரு படி பாதுகாப்புன்றதே கிடையாது எப்ப கல் இடிஞ்சு விழுவுனே தெரியாது இப்ப சொல்றாங்கன்னா கல் இடிஞ்சு விழுதுன்னு போய் ஓட்டுப்பா நீங்களா இன்னொருத்தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க எப்ப வேணா உயிர் இடிஞ்சு விழுவுது ஆப்ரேட்டர் சாகரா அப்படியே செத்து போயிட்டா ஒரு பத்து விசா நாதியில குடுக்கறதுக்கு யாரும் ஐயா சாமி பிச்சை எடுக்கிறோம் யாரும் ஆபரேட்டர் காசு கிடையாது ஆப்ரேட்டர்கள் ஏதாச்சும் ஒரு உயிரிழப்புனா அரசாங்கத்தின் தனி பிரிவுல இருந்து முதலமைச்சருடைய தனிப்பிரிவுல இருந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை எழுதி கொடுத்திருக்கோம் அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆப்ரேட்டர்கள் நாங்க வேலை பண்ணோம்னா எந்த வேலையுமே நடக்காது ஆனா நாங்க அது மாதிரி செய்ய விரும்பல பின்வரும் காலங்கள்ல எங்களுக்கு உண்டான உரிமைகள் மறைப்படுத்தினா அகிம்சை வழியில இந்த பேரணி ஆர்ப்பாட்டம் போராட்டமும் மாறத்துக்கு வழிவகை செய்யாம உங்களுக்கு எங்களுக்கு கோரிக்கையை நிறைவேற்றி தந்து ஒத்துழைக்கு தரு மாதிரி அரசாங்கத்துல பனிரெண்டு ரூபாய் கேட்டுக்கொள்கிறோம் தொழிலாளர் நலவாரியத்தில் நாங்க வந்து இதுக்கு முன்னாடி நம்ம இணைஞ்சிருக்கிறோம் ஆனா ஆபரேட்டர்களுக்கு ஏன்னா தனி தொழிலாளர் நலவாரியம் வேணும்னு நாங்க கேட்டிருக்கோம் ஏன்னா ஏன்னா வந்து கட்டண நலவாரியத்துல நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம் ஏன்னா கட்டிடம் கட்டுற வாரியம்

அஹிம்சை கையிட்ட சுபாஷ் சந்திர வழியை எடுக்க வேண்டிய நேரு மாநில நிர்வாகிகள் சேலம் சரவணன் அக்கரை பி ராபர்ட் பம்பல் ஜே முரளி எம் பழனி ஆர் ராஜேஷ் ஜி சுரேஷ்குமார் சி கே சிவகுமார் பி தென்னரசன் சேலம் பி கார்த்திக் ஆர் காந்திராஜன் டே ஜஸ்டின் திரவியம் ஜி சரவணன் டே முத்து எஸ் ராமசாமி எம் சிவஞானவேல் ஜி ஆதிசிவன் எல் அன்பரசு ஏ அன்பழகன் டி சாமுவேல்ராஜ் எஸ் தமிழ்ச்செல்வன் சுப்ரமணியன் டி மாரிச்சாமி எஸ் மணி ஏ கே எஸ் சத்யராஜா ஏ காசிநாதன் எம் ரமேஷ் எஸ் கே சிவா எஸ் சேகர் பி கார்த்திக் வி கண்ணன் ஜெய் தீபன் பி ராஜ்குமார் வி விஜயன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கவன ஈர்ப்பு பேரணி மாபெரும் வெற்றியடைவதற்கு தேவையான அத்தனை பணிகளையும் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர்